வணக்கம் நேயர்களே. தமிழக அரசியலை பொறுத்தவரையில் நீண்ட பேர் இப்போ பொதுவான நபர்களும் சிலர் கேட்டார்கள். நாம் தமிழர் தம்பிகள் கூட சிலர் சீமான் எந்த கட்சியுடன் சேர்ந்தால் அந்த காம்பினேஷன் ஒர்க்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிலர் கேள்விகளை வினவினார்கள். அதனால் அது சம்பந்தமாக என்று பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தேர்தலில் இயல்பாகவே சீமான் விஜயின் வருகையால் ஒரு 2 முதல் 2.5% வாக்கை இழப்பார். அது நாம் கடந்த கால ஆய்வுகளிலே சொல்லிவிட்டோம். விஜய் என்றாகிறப்ப இழக்கக்கூடியவர்கள் 2 கட்சிகள். ஒன்று திமுக, அவங்களும் அதே 2.5%, இவரும் ஒரு 2.5%. இதில் தான் அவர் 7% வாங்கினா இந்த 2 ஓட்டு தான் 5%, பிறகு இதில் இப்போ வரும். குறைஞ்சபட்சம் 2 2 கூட வைங்களேன், 4, இதிலிருந்து ஒரு 3, 7% வரைக்கும் அவர் போவார். இதுதான் நம் கணக்கீடாக இருக்கிறது. ஏன்னா ஆக இவர் அந்த குறைந்தபட்சம் 2 இதை இழந்துடுறாரு. அதனால தான் அவருக்கு நாம் கொடுத்துருக்கிறது 6% வரைக்கும் தான் ஏற்கனவே ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த நிலையில் சீமான் தனியாக நின்றால் அந்த 8% வாங்க முடியாது, 6% தான் வாங்க முடியுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த நிலையில் இவர் ஒரு கூட்டணியில் சேர்ந்தால் அது பொருந்துமா பொருந்தாதா என்பதை பற்றிய சில விஷயங்களுக்கு சொல்லுகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு வியூக அமைப்பாளன், இது வந்து நான் சொல்கிற விஷயங்களை இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சு நீங்கள் எடுத்து கூட பாருங்கள். ஆய்வு சர்வே லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கூட எடுத்து பாருங்கள். நான் சொல்கிறது தான் ரிசல்ட்டாக கிடைக்கும். ஏன்னா தெரியும், மக்களின் உளவியலும் கட்சியின் இயல்பு நிலைகளும் எனக்கு தெரியும். இப்போ அந்த 6 தான் இவர் கிடைக்கும். ஏன்னா கிடைக்கிறதுல உதாரணத்துக்கு நிறைய பேர் ஏன் அதிமுக மரம் மண்டைகளை சீமானுடன் கூட்டணின்னு போகாத ஊருக்கு வழியை தேடி கொண்டிருக்கிறது அதிமுக மரமண்டைகள். ஏன்னா சரி, அந்த மரமண்டைகளின்படி போகுதுன்னு வச்சுக்குவோம். ஏற்கனவே சீமானிடம் எந்த கட்சியினுடன் கூட்டு சேரக்கூடாது என்று நினைக்கும் வாக்குகள் ஒரு 2% குறையாமல் இருக்கின்றன. தனித்தே களமாட வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்றார்கள் உறுதியாக. ஆனால் இவர் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போனால் நிச்சயம் அந்த 2% வாக்குகள் விஜய் தனியாக நிற்பதால் நிச்சயம் அவரை நோக்கி நகரும். காரணம், அந்த மாதிரி வாக்குகள் இன்னொன்று, அந்த தனியாக நிற்கணுங்கிற எண்ணம் மட்டும் இல்லை, ஏடிஎம்கே கூடையும் டிஎம்கே கூடையும் அவங்க ரெண்டும் வேண்டாம், அவங்க ரெண்டு கட்சியும் ஒழிக்கணுங்கிற எண்ணத்தில் சீமானை ஆதரித்தவர்கள். அப்போ அந்த ஒழிக்க வேண்டிய கட்சியோட போய் கூட்டணி சேர்ந்தால் 2லேருந்து 3% வெளியேறும். வெளியேறது யாருக்கு, யார் அதையும் என்ஜாய் பண்ணுவாங்க?
விஜய் தான் அதை என்ஜாய் பண்ணுவார். அப்போ இவர் அதிமுக கூட்டணிக்கு இவரால் கொண்டு செல்ல முடிவது இந்த 8 இன்றைக்கி வாங்கி காமிச்சதில் 2% ஓட்டத்தான் அவரால் அங்கே உள்ளே கொண்டு போக முடியும். நிச்சயம் அந்த 5% வாக்குகளை யார் பெற்றுக்கொள்வார் என்றால் விஜய் எடுத்து விடுவார் மிக இயலுவாக. இவர் கூட்டு சேரலைனாலும் 2% எடுக்கிறார். அங்கே போய் கூட்டு சேர்ந்தால் இன்னொரு 3% விஜய் எடுத்து விடுவார். இதுதான் நடக்கும் 100%. சரி, 2% கொண்டு வர்றார். ரைட்டு. விஜய் ஏடிஎம்கேல நீங்கள் 20% இன்றைக்கி ப்ரூஃப் ஆகியிருக்கீங்க, அவ்வளோதான். 19 to 20 தான் உங்கள் கட்சி பலம். ஒரு 3% முக்குலத்தோர் அங்கே நிற்கிறாங்க, ஏஓபிஎஸ் அப்படி டிடிவி அந்த குரூப்பில் நிற்கிறாங்க. ரைட்டு, இவ்வளோதான் அதிமுகனுடைய கட்சி பலம். ஏன்னா ஆக 19 to 20 உங்கள் பலம். இதில் நிச்சயம் 4-4.5% குறையாமல் இருப்பது இருமொழியாளர்களின் வாக்குகள். அதிமுகவில் இருக்கக்கூடிய இருமொழியாளர்களின் வாக்குகள். அந்த இருமொழியாளர்களையெல்லாம் நான் எல்லா ஊர்களையும் எல்லா பகுதி கோவை எல்லா பகுதியிலையும் பார்த்துட்டு தான் வர்றேன். என்ன தெற்கிருந்து என்னுடைய மண்டலத்திலிருந்து எல்லா மண்டலம் சென்னை வரைக்கும் பார்க்குறப்ப அவர்களின் மிகவும் கசப்புக்குள்ளான ஒரு நபர் சீமான். காரணம் கடந்த கால பேச்சுக்கள் தான். இந்த இருமொழியாளர்களை பற்றி எவ்வளவெல்லாம் இழிவாக சீமான் மட்டும் இல்லை, அதில் இருக்கிற இந்த சாட்டை இடும்பவனா இடும்பா உடும்பா அந்த உடும்பு எல்லாம் இஷ்டத்துக்கு பேசியிருக்கானுங்க. அதெல்லாம் வந்து கேஸ் போட்டால் இவனையெல்லாம் தூக்கி ஆயிலுக்கு ஜெயிலே வைக்கலாம், அந்தளவுக்கு இழிவெல்லாம் பேசியிருக்கானுங்க இருமொழியாளர்களை பற்றி. ஆனால் அதனால் அது ஆறாத வடுவாக அது கிராமந்தோறும், டவுனில் மட்டும் நினச்சிடாதீங்க, ஒவ்வொரு கிராமந்தோறும் அது ஆறாத வடுவாக சீமானின் மீதும் சீமான் கட்சியின் மீதும் கடும் கோபம் அவங்களுக்கு இருக்குது. அதே சமயம் அதிமுக அவருடன் கூட்டணி சேர்ந்தால் அந்த 4.5% 5% இருமொழியாளர் தான் அதிமுகவில் பேஸாக இருக்காங்க. அதான் எங்கே நாடாறு வெளியே போயிட்டாங்க, பெரும்பகுதி சவுத்தில் அதிமுக கரைஞ்சி போய் நிற்கிது இவர்களுடைய தவறான இதில். முக்குளத்தூர்லேயும் பெரும்பகுதி கரைந்து வெளியே நிற்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்குது. என்னது இருக்கிறது? கொங்கு கவுண்டரும் வன்னி இருந்தால் பேஸாக இருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு பேஸ் இவங்களும் 5%. ஏன்னா இருமொழியாளர் பரவலாக ஏடிஎம்கேல, ஏன்னா சர்வேல வருது. எடுக்கிறப்ப 40 தொகுதி 39 தொகுதி நான் எடுக்கிறப்ப பரவலாக அதிமுகவுக்கு இருமொழியாளர் ஆதரவு கணிசமாக இருந்துக்கிட்டு தான் இருந்தது எல்லா தொகுதிகள்லையும். ஆனால் அவர்களின் மனோபாவமும் நிலையும் இந்த சீமான் உள்ள நுழைஞ்சா குறைஞ்சபட்சம் 3% வெளியேறும். குறைஞ்சபட்சம் 3 வெளியேறிடும். அந்த 4.5யோ 5ஓ அதில் 3% வெளியேறிடும். அப்போ அதிமுக என்ன நினைக்கும்? நீங்கள் நினைப்பீங்க 20 + 28 சேர்ந்தால் இன்னும் 4 இழுத்து 32க்கு போகலான்னு நீங்கள் கணக்கு போடலாம். ஆனால் நடக்கக்கூடியது 20 17 ஆகி போகும், 8 ரெண்டா மூணா கூட உள்ளே வரும். ரெண்டாக உள்ளே வந்தால் உங்களுக்கு 17, சாரி 19 அல்லது 20. திரும்பவும் அதிமுக இன்று இருக்கும் நிலைவாக்கத்தான் திரும்ப தோடும். கூடுனா 21. ஆக இந்த கூட்டணியால் சீமானுக்கும் பலனில்லை, அதிமுகவுக்கும் பலனில்லை. இதற்கு பேர் தான் பொருந்தக்கூடிய கூட்டணி என்பது. இது பொருந்தா கூட்டணி. அதை விளக்கிட்டேன். இன்னும் அதிமுக சீமானில் உள்ளவங்க கூட இதை நினைக்கல. ஏன்னா அவங்க இன்னும் தனியாக நிற்கிறங்கிற ஒரே இதில் தான் இருக்காங்க. தலைவரும் இருக்கார். இருந்தாலும் இது நெருக்கடிகள் அவர்களுக்கு சபலம் தட்டலாம். ஆனால் இந்த மரமண்டை அதிமுக தான் 1ஆம் நம்பர் மரமண்டம் பூரா அதிமுக தலைவன்லேருந்து கீழே வரைக்கும் அப்படி தானே இருக்கானுங்க. அவனுங்களுக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கூட புரியல. சீமானோட போனால் சோழியே முடிஞ்சு போகுமேங்கிறது சுத்தமாக தெரியல. அப்படி அந்த அளவில் அரசியலில் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுதான் ஒரு பெரிய சாணக்கியம். நேற்று டிவியில் சொன்ன பேட்டியில் சொன்னேன்ல, ஒரு சாணக்கியன் கிளாஸ் எடுத்ததா இப்படி நினச்சிக்கிட்டு தான் அந்த சாணக்கியன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, ஆக இது சீமானுக்கு பெரிய பின்னடைவை தரக்கூடிய கூட்டணியாக இருக்கும். ரைட்டு. திமுக கூட போக முடியாது, அது இயல்பு தெரியும். ஏன்னா பிடிக்காத காங்கிரஸும் அங்கே இருக்குது. தொடர் தாக்குதல் நடத்தும் திமுக கூடயும் எப்படி சேர முடியும்? எந்த விதத்துலையும் சேர முடியாது. வேறு யாருடனாவது சேர முடியுமா? உதாரணம் பாமக இல்லது திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தை வெளியே வந்து சேருமா? அது மிக தெளிவாக இது தற்பொழுது நடந்த மாநாட்டில் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சீமான் பாஜகவுக்கு அதிர்த்து பெரிய எதிரியாய், சாரி, திருமாவளவன் பாஜகவுக்கு அது அடுத்து பெரிய எதிரியாக சீமானைத்தான் பார்க்கின்றார் என்பது இந்த கடந்த வாரம் நடந்த 2 மாநாடுகளிலேயே அந்த வாசித்த கவிதைகளிலேயே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக விசிகாவுடையும் நாம் தமிழர் பயணிக்க இயலாது, அதற்கான வாய்ப்பே இல்லை. சரி, பாமக ஒத்து வருமா? பாமக சீமானை மட்டும் நம்பி களமிறங்காது. ஏன்னா அது வந்து எப்பவுமே வேறு வழி இல்லை. இந்த தடவை ஒன்றும் அதிமுகவை தான் விரும்பும். முடியலைன்னா அதிமுகவில் உடன்பாடு ஏற்படாமல் ஏதாவது சிக்கல் ஆகி போச்சுன்னா பாஜகவை தான். ஆக இப்போ பாஜகவில் இருக்காங்க, அதை விட்டு விட்டு சீமானுடன் தனியாக வராது. அப்போ வந்து சீமானுடைய வாய்ப்பு என்பது ஒட்டுமொத்தமாக ஒரே வாய்ப்பு உண்டு. யார் எது உண்டு? விஜய். விஜயுடன் சேருவதால் இப்படிப்பட்ட பாதிப்புகள் உண்டா? கிடையாது. அவருடைய வாக்கு வங்கி தனி டைப். விஜய் புதுசாக வர்றாரு, அந்த வாக்கு வங்கி எது என்பதை நாம் ஓரளவு உணர்ந்துள்ளோம்.
சீமான் சேர்வதால் அந்த அவருக்கு வரும் வாக்கில் நான் சொன்ன சில உளவியல் அடிப்படையில் ஒரு 0.5% கூட மைனஸ் ஆகலாம், ஆகாமல் கூட நின்றுடலாம். அது ஒன்றும், ஏன்னா அது ரசிகர்ன்ற ஒரு வேகத்தில் வரும் வாக்குகள். இவர்கிட்ட இருக்கிற வாக்கு இருக்கு இல்லையா, இவர்கிட்ட இருக்கிற வாக்கில் தான் 2 அப்படியே உள்ள அங்கே நுழைஞ்சிக்கிறோம், மீதி 6 இருக்கும். அந்த 6 அப்படியே இதில் மைனஸுங்கிற ஃபேக்டருக்கே இடம் வராது. இவர் விஜய் சீமான் விஜயுடன் சேர்ந்தால் மைனஸ் என்ற ஃபேக்டரே இருக்காது. ரெண்டும் சேர்ந்து சிறுபான்மை வாக்கை இன்னும் சற்று கூடுதலாக கொண்டு வரும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. நடுநிலை வாக்கை பெறும் வாய்ப்பு நிச்சயம் வராது. ஏன்னா இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவான நடுநிலை வாக்கு கொஞ்சம் வரலாம். அதே சமயம் கணிசமான சிறுபான்மை வாக்கை இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்தால், குறிப்பாக கிறிஸ்தவ சிறுபான்மையில் கணிசமான வாக்கை இவர்கள் பெறும் வாய்ப்பு நிலை ஏற்படலாம். அது எவ்வளோங்கிறத கரெக்டாக சொல்லிட முடியாது இப்போ. ஆனால் கொஞ்சம் நிச்சயம் கிடைக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே கணிச்சபடி ஏறக்குறைய இப்போ 2 பேரும் சேர்ந்தாலே 12-14% வந்துடுறாங்க. அப்போ இதெல்லாம் பூஸ்ட் ஆகிறப்ப நிச்சயம் இந்த அணி 15% வாக்கை கடந்து மேலே செல்லும். அது எவ்வளவு செல்லும் என்பதை நாம் துல்லியமாக அதை மட்டும் ஆய்வு செய்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நிச்சயம் இந்த இருவர் இணைந்தால் பெரிய பாதக வாக்கு வங்கி எதுவும் இல்லை. இந்த ரெண்டு இணைகளை சாதக நிலையில் அந்த சிறுபான்மையினுடைய கூடுதல், ஒருவேளை நடுநிலை வாக்காளரில் ஒரு சிறு பகுதி, இவையெல்லாம் இந்த கூட்டணிக்கு வரும் வாய்ப்பு வரலாம். 15 தாண்டுவாங்க. எந்த அளவுக்கு போய் நிற்பாங்கங்கிறது அது கரெக்டாக சர்வே பண்ணால் சொல்லலாம். ஆக சீமானுக்கான சிறந்த வாய்ப்புங்கிறது இது ஒன்று தான். ஆனால் இந்த ஒன்றுலேயும் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, யார் கூட்டணிக்கு தலைமை? விஜய் தன்னை ஹீரோவாக இருந்து கொண்டு இருப்பவர். அவர் சீமானை தலைமையேற்று கீழே வருவாரா? வரமாட்டார். சீமானும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தி உழைத்து கொண்டு வந்துட்டார். அவர் விஜய்க்கு கீழே போய் இணைவாரா? அதுவும் சாத்திய குறைவு தான். ஒருவேளை இருவரில் ஒருவர் களத்தின் சூழல் உணர்ந்து யாராவது ஒருத்தர் கொஞ்சம் இறங்கி போகலாம். இல்லை ஒரு மாதிரி இணையான கூட்டணி என்கிற ஒரு மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் கூட யார் அது ஹெட்டுங்கிறது இதே பண்ணாமல் இணையான கூட்டணி, இணையான ஒரு கூட்டணி அமைப்பு என்ற நிலையில் கூட தொடரும் வாய்ப்பும் வரலாம். ஏன்னா இவருக்கு சீமானுக்கு எங்கிட்டு போனாலும் பாதகம்தான். இவருக்கும் பாதகம் மட்டுமில்லை, இவர் சேரக்கூடிய கூட்டணிக்கும் பெரும் பாதகம். வேறு எங்கிட்டு போனாலும் ஒரே வாய்ப்பு விஜய் தான். பார்க்கலாம், காலம்தான் இதற்கெல்லாம் முடிவு சொல்லும். வணக்கம் நேயர்களே.